வணக்கம். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணியக்கூடிய கல் கருநீலம் என்று சொல்லக்கூடிய நீல புஷ்பராகம். மகர கும்ப ராசியை சார்ந்தவர்களும் சனி திசை மற்றும் சனி புக்தி மற்றும் ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனியின் பாதிப்பிலிருந்து நீங்குவதற்காகவும் இந்த நீலக்கல்லை அணியலாம். ஞானம், சாந்தம், பெருந்தன்மை, ஆழ்ந்த கவனிப்பு இவைகளுடன் தொடர்பு கொண்டது நீல நிறம். நீல நிறத்தை அரசர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அணிந்தார்கள். நீல நிற கல்லை தங்களின் வலது கையில் நடுவிரலில் அணியும் பொழுது நல்லதொரு தொழில் அபிவிருத்தியானது கிடைக்கப்பெறும். புகழையும் உடல் பலத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த நீல நிறக்கல். போதை பழக்க வழக்கத்திலிருந்து மீண்டு வர நீல நிற கல்லுடன் மரகத பச்சையை சேர்த்து வலது கையில் அணியும் பொழுது விரைவாக அவர்கள் குணமடைகிறார்கள். நீல நிறக்கல்லை அணியும் பொழுது மக்கள் தொடர்பானது விரைவாக நமக்கு கிடைக்கப்பெறும். மக்களிடத்திலே சேவையாற்றுபவர்களும் அரசியல் தொடர்புடையவர்களும் நல்ல கடின உழைப்பாளிகளும் நீல நிறக்கல்லை அணியும் பொழுது மிகுந்த வெகுமதிப்பை பெறுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி பெறுவதற்கும் விரைவாக தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் இந்த நீல நிறக்கல் மிகவும் பெரிதாக உதவி புரிகிறது. முதன் முதலாக இந்த நீல நிறக்கல்லை அணியும் பொழுது சாஸ்தா என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுடைய ஆலயத்திலோ அல்லது கிராம தெய்வங்களின் ஆலயத்திலோ வைத்து அபிஷேகம் செய்து பூஜித்து அணிந்து கொள்ள மிகப்பெரிய நன்மை கிட்டும். நன்றி.